வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒட்டுமொத்த உலகத்தோட மிலிட்ரிக்கு எவ்வளோ மணி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, ஏன் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சில கண்ட்ரி வந்துட்டு தன்னோட பவரை காமிக்கிறதுக்காக வேண்டி நான் தான் பெரிய ஆளுன்றதை காமிக்கிறதுக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சில பேர் பக்கத்து நாட்டில் அண்டை நாடுகளோட எதிரிகள் இருப்பாங்க. பல வருஷ பகைகள்னால வந்துட்டு தன்னோட பாதுகாப்பு கருதி வந்துட்டு சில பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஓவராலாக வருஷத்துக்கு வருஷம் வந்து பட்ஜெட் கூடிக்கிட்டே தான் போகும். ஏன்னா இன்ஃப்ளேஷன், விலைவாசி உயரும். அதனால் வந்து பட்ஜெட்டை வந்துட்டு ஒரு 10% கூட்டி தான் ஆகணும். ஆனால் லாஸ்ட் இயர் வந்துட்டு பல மடங்கு கூட்டியிருக்காங்க. சில நாடுகள் வந்துட்டு 10லேருந்து 20%, சில நாடுகள் வந்து 100% கூட கூட்டியிருக்காங்க. காரணம் வந்துட்டு இன்றைக்கி நடந்துக்கு இருக்க ஒரு டென்ஷன் தான். இனிஷியலாக ரஷ்யா உக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆச்சு. அதுலேயே உலகம் ஃபுல்லாக ஒரு பதட்டத்திலேயே தான் இருக்காங்க. இப்போ ரீசண்டாக இஸ்ரேல் வந்துட்டு ஹமாஸு, ஈரான் வந்து ஒரு பெரிய கண்ட்ரி, ரெண்டு சண்டை போட்டுச்சுன்னா ஒரு கண்ட்ரிக்கு இடையில சண்டை வந்துச்சுன்னா பெரிய மாதிரி விளைவுகள் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த மாதிரி ஜியோபாலிட்டிக்கல் டென்ஷன் தான் ஒரு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் சில கண்ட்ரிகள் தன்னோட பவரை காமிக்கிறதுக்காண்டி அவங்களே சில ரீசனாகவும் இருக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்டத்தட்ட வந்துட்டு 920 பில்லியன் டாலரில் வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, அலோகேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மிசைல் வாங்குறதுக்கு மட்டும் கிடையாது, அவங்க வந்து ஓனாக R&D பண்ணுறதுக்கு சில பர்பஸுக்காக வேண்டியும். ஏன்னா அவங்களோட மிலிட்ரி பேஸ் வந்து நிறையா கண்ட்ரியில் இருக்குது. பார்த்துக்கோங்க, 920 பில்லியன் டாலர். இப்போ மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா 2.4 ட்ரில்லியன் டாலர். இதில் அமெரிக்காவும் சைனாவும் சேர்ந்தாலே கிட்டத்தட்ட 50% கிட்ட வந்து வந்துடுது. அமெரிக்கா 920 பில்லியன் டாலர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. சைனா பார்த்தீங்கன்னா 240 பில்லியன் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இது ஓவராலாக டுகெதர் பார்த்தோமாக்கும் ஒரு 1 ட்ரில்லியனுக்கு மேலே வந்துடுது. உலகத்தோட பாதி வந்துட்டு இந்த ரெண்டு கண்ட்ரி தான் ஸ்பெண்ட் பண்ணுது. அவங்களுக்குள்ள ஒரு போட்டி இருக்கா இல்லையான்னு தெரில. அப்படி தான் நம்மளுக்கு நியூஸ் வருது. கேட்டால் கோல்டு வாருன்றாங்க. ரெண்டு பேரும் சண்டை ஓட மாட்டேன்றாங்க. சண்டை ஓடாதானே அந்த மிசைல்லாம் அழியும். அவங்க ரெண்டு பேரும் சண்டை ஓடாமல் நல்லா நார்மலாக இருக்க கண்ட்ரி கூடயே சண்டை போட்டுக்கிருக்காங்க. அவங்களுக்குள்ள கோல்டு வார் அப்படின்னு நியூஸ் வந்து பல வருஷமாக பேசுகிறாங்க. இறங்கி சண்டை போட மாட்டேன்றாங்க.
அமெரிக்கா 920 பில்லியன், சைனா வந்து 240 பில்லியன். தேர்டு யார் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா ரஷ்யா, கிட்டத்தட்ட 140 பில்லியன் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஃபோர்த் லார்ஜஸ்ட் பட்ஜெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா தான். இந்தியாவில் வந்துட்டு 83 பில்லியன் வந்து பட்ஜெட் லாஸ்ட் இயர் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. இந்த பட்ஜெட் வந்து இந்தியா போன்ற பெரிய நாடுக்கு வந்து மிகவும் அவசியம். ஏன்னா நம்ம மற்ற கண்ட்ரி மாதிரி போட்டியிலேயோ பொறாமையிலோ பண்ணலை, நம்மளோட பாதுகாப்பு கருதி. ஏன்னா இந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் பல வருஷமாக இமயமலையை தாண்டி அருணாச்சல பிரதேசம் எல்லாமே சைனான்னு சொல்லிக்கிட்டு திரிகிற சைனாவுக்காண்டி நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இதை விட அதிகமாக தான் நம்ம அலோகேட் பண்ணணும். இந்த பட்ஜெட்டை வந்துட்டு not only for மிசைலுக்கு மட்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க. பென்ஷன் கொடுக்கணும், ஆக்டிவ் மெம்பர்ஸுக்கு வந்து சேலரி கொடுக்கணும், அப்போ ரிசர்ச் பண்ணிவிட்டு வருங்காலத்தில் புது புது மிசைல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ரிசர்ச் பண்ணணும். அதுபோக மிசைலும் ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் பண்ணணும். புது மிசைல் அப்கிரேடட் மிசைல் வந்து அடுத்த கண்ட்ரியிலேருந்து வாங்கணும். இவ்வளோ இதுக்கு தேவைப்படுது. இதில் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, ரீசெண்டாக வந்து பிரம்மோஸ் ஏவுகணை வந்து பிலிப்பைன்ஸுக்கு விற்றாங்க. இது மூலமாக ஒரு நல்ல ரெவன்யூ நல்ல ஒரு வருமானமும் கிடைக்கும். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு பெரிய மிசைலை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஃபோர்த் லார்ஜஸ்ட்டாக வந்துட்டு இந்தியா தான் ஸ்பெண்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து ஜப்பானும் 50 பில்லியன் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, பிலிப்பைன்ஸ். ஸோ இப்படி ஒவ்வொரு கண்ட்ரியும் வந்து லாஸ்ட் இயர்லேருந்து ஒரு மினிமம் வந்து 20% மேலே வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய காரணம் வந்து இன்றைக்கி நிலவர ஒரு டென்ஷன், பல நாடுகளுக்கு இடையில் வர ஒரு முரண்பாடுகள் இதுதான். இந்த மாதிரி தொடர்ந்து மிசைலை பட்ஜெட்டுக்கு ஸ்பெண்ட் மிசைலுக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தால் உலகம் ஃபுல்லாக அணு ஆயுதம் கூடிக்கிட்டே இருந்துச்சுன்னா இதனால் பயனடைகிறது யாருன்னா பவரில் இருக்க கண்ட்ரீஸும் அந்த மிசைல் ப்ரொடெக்ஷனில் இருக்க கார்ப்பரேஷன் தான். லூசர் யாருன்னா எகைன் டாக்ஸ் பேயர்ஸ் தான். டாக்ஸ் பேயர்ஸ் நார்மல் மக்களும் தான். இந்த மாதிரி அணு ஆயுதத்திலேருந்து மிசைல் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே கூடிக்கிட்டே இருந்துச்சுன்னா இந்த உலகம் ஒரு வாழ தகுதியற்ற இடமா மாறிடாது. இந்த உலகம் ஒரு டேஞ்சரான பிளேஸாக மாறும். இதுக்கு தீர்வு வந்து எப்போ வரும்னு தெரியல. ஒவ்வொரு நாடு வந்து போட்டி போட்டுக்கிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் போகிறாங்க. அதிக பட்ஜெட் அதில் தான் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. கண்ட்ரியோட கவர்மெண்டோட ஃபண்டை வந்து அதிகமாக வந்து மிலிட்ரிக்கு தான் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுதான் அவங்க டெவலப்மெண்ட்டுன்னு நினைக்கிறாங்க. இப்படி கூடிக்கிட்டே போகிறப்போ வந்து உலகம் வந்து ஒரு டேஞ்சரஸ் பிளேஸாக தான் மாறும். அமைதியாக நிலவரத்துக்கு நம்ம இறைவனை தான் வேண்டணும். நன்றி.